அநாதைக் குழந்தைகளுக்குத் தந்தையாயிருங்கள். அண்டை வீட்டை விலைக்கு வாங்குவதைப் பார்க்கிலும் அண்டை வீட்டானையே விலைக்கு வாங்கு. ஆண்டவனே என்னை இரண்டாவது கல்யாணத்திலிருந்தும் மூன்று விட்ட தாயாதி தாயாதிகளிடமிருந்தும் காப்பாயாக. ஆயன் மகன் ஆயன். இரண்டு பெண்கள் சேர்ந்தால் ஒரு கடை, மூவர் சேர்ந்தால் ஒரு சந்தை. உபதேசியாரிடம் குதிரை வாங்காதே, விதவையிடம் பெண் கொள்ளாதே. உன் சொந்த வீட்டில் சுவர்கள் கூட உனக்கு உதவியாயிருக்கும். ஊசி வாலைப் பார்த்தால் அண்ணா என்று அழைக்கும். என்ன இவ்வளவு ஆத்திரம்? நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன். என்ன முகம் வெளுத்திருக்கிறது? நான் திருமணம் செய்து கொண்டு விட்டேன். ஏழு வருடங்கள் கழியும் முன்னால் உன் மனைவியை புகழாதே. ஒருத்தி இனிமையாய் இருக்கிறாள் என்பதற்காக காதலிக்க வேண்டாம். வயதாகிவிட்டது என்பதற்காக அவளை தள்ளவும் வேண்டாம். ஒரு மகனை விட்டு ஒரு மகனிடம் போய் யாசிப்பதை விட வீடு வீடாக யாசித்தல் மேல். ஒருவன் மீது காதல் தோன்றிவிட்டால் அவன் குளிக்காமலிருக்கும் பொழுதே வெண்மையாகத் தோன்றுவான். ஒருவன் பூரண மனிதாக மனிதனாக விளங்க வேண்டுமானால் அவன் பொதுப்பள்ளியில் மூன்று ஆண்டுகளும் பல்கலைக்கழகத்தில் ஓராண்டும் சிறையில் இரண்டாண்டுகளும் கழித்திருக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் பெண்ணின் மகன். கடவுள் உயரே இருக்கிறார். பூமியில் தந்தை இருக்கிறார். கணவன் என்பவன் தன் மனைவியின் தந்தை. கணவன் குடித்தால் பாதி வீடு கணவன் குடித்தால் பாதி வீடு எரியும். மனைவியும் குடித்தால் முழு வீடும் எரியும். கணவன் விதிக்கும் தளைகளால் தழும்பு உண்டாகாது. கயிறு கட்டாத கதிர்க்கட்டு வெறும் வைக்கோல்தான். கன்னியின் இதயம் இருண்ட கானகம். கல்யாணத்தால் குளிர்ந்து போகாத காதல் நெருப்பு இல்லை. காதல் ஒரு வளையம். வளையத்திற்கு முடிவே கிடையாது. காதல் சிறகுகளைக் கொண்டு பறக்கும். திருமணம் இரண்டு கழிகளின் உதவியால் நடந்து வரும். குழந்தை அழாவிட்டால் தாய்க்கு ஒன்றும் புரிவதில்லை. குழந்தைகளை இதயத்தால் நேசிக்கவும், ஆனால் கைகளால் பயிற்சி அளிக்கவும். குழந்தையின் விரலில் வலி இருந்தால் தாயின் இதயத்தில் வலி உண்டாகும். சிரிக்கிற பெண்ணையும் அழுகிற ஆணையும் அழுகிற மனிதனையும் நம்ப வேண்டாம். செத்துக் கிடக்கும் சிங்கத்தை விட உயிருள்ள சுண்டெலி மேல். செம்பு நாணயம் துருப்பிடித்த காதலுக்குத்தான் சரி. தன் வீட்டுக்கு வெளியிலே இன்பத்தை நாடுவான் தனது நிழல் தனது நிழலையே துரத்தி கொண்டு திரிகிறான். தாடி இல்லாதவருக்கு சுவர் சொர்க்கத்தில் இடமில்லை. தாய்ப்பாலோடு பருகியதெல்லாம் ஆன்மா பிரிந்து செல்லும் போதுதான் அதனுடன் வெளியே செல்லும். திருமணம் என்று தான் உண்டு, ஆனால் பிரிமணம் என்று கிடையாது. தினசரி.
தினசரி சயபாரம் செய்து கொள்வதை விட வருடத்திற்கு ஒரு பிள்ளை பெறுவதே எளிது. நீ தகப்பனாக நீ தகப்பனாகாமலே வாழ்ந்தால் நீ மனிதனாக இல்லாமலே மரிப்பாய். நோயாளிக்குத் தேனும் கசக்கும். பிரம்மச்சாரி தண்ணீரில்லாத வாத்து போன்றவன். பூண்டு ஏழு பிணிகளைத் தீர்க்கும். பெண்ணின் யாத்திரை சமையல சமையலறையிலிருந்து வாய் வாயிற்படி வரை. பெண்ணைவிட நாய் அறிவுள்ளது. அது தன் எசமானைப் பார்த்துக் குரைப்பதில்லை. பெண் பிள்ளை கல்யாணப் பருவமடையும் பொழுதுதான் பிறந்தவளாகிறாள். மரணத்திற்கு விலை உண்டு. வாழ்வைக் கொடுத்து மரணத்தை வாங்க வேண்டியிருக்கிறது. மரணம் வயது முதிர்ந்ததைக் கொண்டு போவதில்லை, பழுத்ததையே கொண்டு போகின்றது. மரணம் வீட்டுக்கு வந்துவிட்டால் மரண அவஸ்தை தீர்ந்தது. மகளின் குழந்தைகள் தன் குழந்தைகளைவிட அருமையானவை. மனைவிக்கு கணவனே சட்டம். மணப்பெண் தொட்டிலிலிருக்கும் பொழுது மணமகன் குதிரையேறப் பழக வேண்டும். மரணத்திற்கு அஞ்ச வேண்டாம், வாழ்க்கைக்கு அஞ்சி. மனிதன் நண்பர்கள் இல்லாமல் இருக்க முடியும். ஆனால் அக்கம் பக்கத்து வீட்டார்கள் இல்லாமல் முடியாது. மனிதன் நடமாடும் பிணம். வாழ்க்கை என்பது அடித்தல் அல்லது அடிபடுதல். விவாகமான பெண் குழந்தை பக்கத்து வீட்டுக்காரரைப் போலத்தான். விருந்தாளி அதிகாலையில் எழுந்திருந்தால் இரவில் அவன் நம்முடன் தங்க விரும்புகிறான் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். வீட்டுக்குக் கேடு வருவது பின் கதவினால்தான். வைத்தியர்களும் நீதிபதிகளும் பயமில்லாமல் கொலை செய்கிறார்கள்.